நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக தெளிவாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட வாழ்க்கை பிராப்தம் கர்மா விதி ரேகை. இப்போ நம்ம விதி ரேகையை சனிமேட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை விதி ரேகை, அதுதான் அது அதிர்ஷ்டம். எவ்வாறு ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், இந்த மக்களுடைய இந்த உலகத்தில் அவர் எவ்வாறு நீந்தி செல்ல போகிறார், அதிர்ஷ்டமோடு வாழப்போகிறாரா, செல்வத்தோடு வாழப்போகிறாரா, சிறப்போடு வாழப்போகிறாரா என்பதை நாம் பிறப்பதற்கு முன்பே தீர்மானிக்கப்படுவது தான் விதி ரேகை. அந்த விதி ரேகை உங்களுடைய கையில் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்வாதாரம் அமையும் என்பதை நம்ம கையில் உள்ள ரேகை அனைத்தும் காண்பிக்கும். அதில் குறிப்பாக நம்ம கையை பார்த்தோம்னா விரல் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா விரலை விட நீளமாக இருக்கும், எல்லாருக்குமே அது பொதுவாக இருக்கும். அது சனி சனி விரல்னு சொல்லுவோம். அந்த கீழே இருக்கிறது, அதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சனி ரேகை, விதி ரேகைன்னு சொல்லுவோம். நம்ம ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் ஆயிலை கொடுக்கக்கூடியது, ஆயிலை தீர்மானிக்கக்கூடியது, செல்வத்தை தீர்மானிக்கக்கூடியது, கர்மாவை தீர்மானிக்கக்கூடியது, லாபத்தை தீர்மானிக்கக்கூடியது, குடும்ப வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது சனி ரேகை, சனி என்ற கிரகம் தான். சனி பகவானை பார்த்து நாம் அஞ்சுகிறோம் என்றால் அதற்கு காரணமே அந்த விதி ரேகை தான். நம்ம கையில் காணப்படக்கூடிய விதி ரேகை எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இருக்கிறதா இல்லையா, தடை வருமா வராதா, எவ்வாறெல்லாம் வாழ பிறந்திருக்கிறார், அவருடைய பிராப்த கர்மா என்ன, பிராப்தம் என்பது என்ன என்பதை கர்மா எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. எல்லாத்துக்கும் இந்த அதிர்ஷ்ட வாழ்க்கை, பிராப்தம், கர்மா எல்லாமே சேர்ந்ததான் அந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை என்பதுதான் எங்கு ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது. ஒரு சில நேரம் விதி ரேகை சனி மேட்டில் தான் முடியணும். ஒரு சில நேரம் இந்த விதி ரேகை குருமேட்டில் போய் முடிஞ்சா மிகவும் சிறந்த அமைப்பு, சூரிய மேட்டில் முடிஞ்சா ஒரு சிறந்த அமைப்பு. இதுல இருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கோ இல்லை சூரிய மேட்டுக்கோ இல்லை புதன் மேட்டுக்கோ போச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. எந்த வயதிலிருந்து இந்த கிளை ஆரம்பமோ அந்த வயதிலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த விதி ரேகை இப்ப நான் போட்டிருக்கிற மாதிரி ஆயில் ரேகையை ஒட்டி விதி ரேகை கீழே கங்கண ரேகையிலிருந்து விதி ரேகை நேராக போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் சிறப்பாக வாழ பிறந்தவர்கள், அதிர்ஷ்டத்தோடு வாழ பிறந்தவர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆயில் ரேகை சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சின்ன வயசுல இருந்து பாசத்திற்காக வேண்டி குடும்பத்திற்கு செலவு செய்து, குடும்பத்திற்காக சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு குடும்பத்தை உயர்த்துவதற்காக பாசம், அன்பு, காதல் இது ஏதாவது ஒண்ணுக்காக வேண்டி குடும்பத்தை உயர்த்துவதற்காக பாடுபட்டிருப்பார். எந்த வயதிலிருந்து ஆயுள் ரேகையிலிருந்து இந்த விதி ரேகை பிரியுதோ அந்த வயதிலிருந்து தான் அவர் சுயமாக அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு பிரிந்திருப்பார். அது வரைக்கும் மக்கள் குடும்ப வாழ்க்கைக்கு குடும்பத்துக்கு உதவியாக இருந்திருப்பார். இந்த ஆயுள் ரேகையிலிருந்தே விதி ரேகை ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கும். இதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசுலேருந்து அவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க குடும்பத்துக்காண்டி. சுய முயற்சியினால் வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடுபவராக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த விதி ரேகை என்ன பண்ணும், சந்திரமேட்லேருந்து சந்திரமேட்லேருந்து நேராக அப்படி விதி ரேகை போயிடுச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. நிறைய பேருக்கு சந்திரமேட்லேருந்து தான் விதி ரேகை போகுது. அப்போ என்ன அர்த்தம்? கர்மா நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். விதி ரேகை சந்திரமேட்லேருந்து போச்சுன்னா கஷ்டத்தை இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சந்தோஷமாக அந்த வேலையை கஷ்டம்னே நினைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது, பல இடத்துக்கு மாறி மாறி வேலை செய்வாங்க. அதை வந்து நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம், இன்னும் சொல்ல போனால் இந்த விதி ரேகை எவ்வளவு தூரம் அழுத்தமாக காணப்படுகிறதோ அவ்வளவு தூரம் ஆன்மீக நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, விதியின் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கும் சார். ஒரு சில பேருக்கு லைட்டாக விதி ரேகை இருக்கும், அவங்க விதியை நம்ப மாட்டார்கள், தெய்வத்தை நம்பாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த விதி ரேகை தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே முன் ஜென்மத்தில் என்னென்ன செய்தீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இந்த விதி ரேகை உங்களுடைய பிராப்த ரேகை, கர்ம ரேகை உங்களுக்கு ஆரம்பமாகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு நீங்கள் சொந்த ஊரில் இருக்க முடியாது, வெளிநாடு, வெளியூர், வெளிநாட்டுக்கு போனால் இன்னும் ஒரு டாப்பில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் வெளிநாடு போகிறதில்ல, வெளியூர், அதாவது சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டா வாழ்க்கையில் நல்ல உயரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒன்று, வாழ்க்கை துணை வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவர்கள் வாழ்க்கை துணையாக இருப்பதற்கு ரெண்டு கையில் இது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை அவர்களை உயர்த்துவதற்கு முயற்சி செய்து நல்ல வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரமேட்லேருந்து வந்தாக்கா வாழ்க்கை துணை உயர்த்தும். இப்போ ஆயுள் ரேகையிலேருந்து வந்ததுன்னா உங்களுக்கு உங்களுடைய சுய முயற்சினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருமேட்டில் போய் முடியும் போது குருமேட்டில் முடிஞ்சதுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, ஒரு தலைமைக்கு தகுதி, அரசியலுக்கு தகுதி எல்லாமே நிறைய கொடுக்கறது இந்த குருமேடு. இந்த சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மக்களுடைய சேவை, புகழோடு செல்வம், அதாவது உங்களுடைய சுய முயற்சியினால் நீங்கள் செய்யக்கூடிய செயலினால் இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை கிளவு சூரிய மேட்டுக்கு போயிடுச்சுன்னா மக்கள் சேவை, மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய சுய முயற்சியினால் வாழ்க்கையில் செல்வம் புகழ் வற்றாது வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம விதி ரேகை இதுல தடை, இப்ப விதி ரேகை வருது சார், இந்த விதி ரேகையில தடை கோடு வருது. இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் தவிர வேற ஏதாவது தடை கோடு வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதார தடை வருவதற்கு வாய்ப்புண்டு. ஊர் விட்டு ஊர், வெளியூர், வெளிநாடு, ஊர் விட்டு ஊர் மாறுறது, வேலை விட்டு வேலை மாறுறது, தொழில் விட்டு தொழில் மாறுறது, ஏதாவது மாற்றம் நிகழும். இந்த விதி ரேகை ஒரு இடத்துல நின்று போச்சு சார், இந்த இடத்துல நின்றுச்சு, ஒரு 2-3 வருஷம் பொருளாதாரம் உங்களுக்கு இருக்காது. அதுதான் அதே மாதிரி இந்த 2 வருஷம் 2-3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பொருளாதாரம் வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகிறது. அதே மாதிரி இப்போ இந்த விதி ரேகை இப்படி வருது, இப்படி வருது, அப்போ வேலை மாற்றம், தொழில் மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகையிலிருந்து இன்னொரு ரேகை வரும், இன்னொரு விதி ரேகை வரும்போது இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில் மூலம் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது. ஒரே மாதிரி விதி ரேகை இருந்தாலும் அவருடைய கர்மாவின்படி பிராப்தப்படி மாறுவதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, உங்க கையில இருந்து எங்கிருந்து ஆரம்பிக்குது விதி ரேகை, எப்படி இருக்கு, திக்கா இருக்கா லைட்டா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அதை பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். உங்களுடைய பிராப்தம் எப்படி இருக்கிறது. இந்த விதி ரேகை மட்டும் இருந்தால் பத்தாது. விதி ரேகை என்பது உங்களுடைய ஆயுளை காண்பிக்கக்கூடியது, ஆயுளையும் காண்பிக்கும். ஆயுள் ரேகையும் விதி ரேகையும் சேர்ந்து நல்லா இருந்து புத்தி ரேகை இருக்குல்லையே, அந்த புத்தியை இயக்குகிறது. இந்த ஆயுளும் விதியும் சேர்ந்து புத்தியை இயக்குகிறது. அந்த புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்து தான் மற்ற ரேகைகள் ஆரம்பமாகும். மற்ற செயல்கள், உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, எல்லாமே காரணம் முன் ஜென்மத்தினுடைய பலன், பிராப்தம், கர்மா. அதனுடைய படிதான் கர்மநாயகன் சனி பகவானுடைய ரேகை இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை எவ்வாறு இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அதன்படிதான் இந்த கையிலே உள்ள ரேகைகள் எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தோன்றுகிறது என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த விதி ரேகையோட இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, அந்த சூரிய ரேகை எந்த வயதில் தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் புகழப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள், வாழ்வில் வெளியே தெரியும், இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். நம்ம கையை பார்க்கணும், கை எப்படி இருக்கு, சாஃப்டா இருக்கா? சாஃப்டா இருக்கிற கையில விதி ரேகை மட்டும் இருந்தால் உங்களுக்கு பணம் எப்படியாவது யார் மூலமா வந்துடும், முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அது மூலமா வந்துடும். கரடு முரடா இருக்க கையில விதி ரேகை மட்டும் இருந்து சூரிய ரேகை இல்லைன்னா உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்ததான் ஊதியம் கிடைக்கும். நீங்க உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் வாழ்க்கையை முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கை எப்படி இருந்தாலும் விதி ரேகையோடு சூரிய ரேகை இருந்தால் எந்த வயதில் சூரிய ரேகை வருகிறதோ அந்த வயதிலிருந்து புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா, நல்ல நீளமான புத்தி ரேகை இருந்தா வாழ்க்கையில் அதிக உடல் உழைப்பு இல்லாமல் வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். இந்த புத்தி ரேகை சின்னதா இருக்கும்போது உடல் உழைத்து முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயில் ரேகை சுக்கரமேட்டை சுத்தி வந்ததுன்னா ஆசை நிறைய இருக்கும், அதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகையில் இப்படி கீழ் நோக்குன சிலும்பல்கள் இருக்கும் பொழுது நீங்கள் பாசத்தினால் பந்தத்தினால் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. பாசம் நிறைய பேருக்கு சின்ன வயசுலேருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, நீ என்ன செஞ்சிட்டேன்னு கேட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த கீழே அந்த இருதய ரேகை என்பது பாச ரேகை, காதல் ரேகை. அந்த ஆசை பாசத்தினால் நீங்கள் உதவி செய்திருப்பீர்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று உங்கள் பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். விதி ரேகை எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிகிறதுன்னு பார்க்கணும். தடை தாமதங்கள், தடை வந்தால் தாமதப்படும். அதே மாதிரி உங்களுக்கு விட்டு போயிருந்தா இதில் இந்த இடத்துல ஒரு தீவு வருது சார். அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் சுத்தமாக நின்று போயிடும். பொருளாதாரம் நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரும் தடையாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி மேட்டில் ஒரு இன்டூ மார்க்கோ இல்லை ஒரு ஸ்டார் குறியோ இருந்ததுன்னா விபத்து மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்வில் இறப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். நம்ம கையை விதி ரேகை தான் வாழ்க்கை ரேகை, அதிர்ஷ்ட ரேகை, தன ரேகை, தானிய ரேகைன்னு சொல்கிறோம், பிராப்தம் கர்மான்னு சொல்கிறோம். விதி ரேகை எவ்வாறு இருக்கிறதோ நீங்கள் பிறப்பதற்கு முன்பே பிறந்த உடனேயே நீங்கள் முன் ஜென்மத்தினுடைய செய்த வினை எவ்வாறு இருக்கிறது என்பது இந்த விதி ரேகை காட்டி கொடுத்துரும். அதன் பாதையில் தான் நீங்கள் செல்ல முடியும். வேறு வழியில் நீங்கள் செல்வது முடியாத காரியமாக இருக்கும். இந்த விதி ரேகையை பாருங்க, உங்க கையில பிராப்தம் எப்படி இருக்கு, கர்மா எப்படி இருக்கு, சனி பகவானுடைய நிலையை பாருங்கள், விதி ரேகையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் செல்ல முடியும் என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.